அணிவித்தாய் தன்னில் மூவர் முதலாய வானோர் பலரும் முனிவரும் மத்தும் மத்தும் முத்துமாய்.
வானோர் பெருமை தன்னுள்ளே நோக்கி அதனுள் கண்மலரும் வானோர் பெருமான் மாமாயன் வைகுந்தன் எம் பெருமானே.
மானே நோக்கி மடவாளை மார்பில் கொண்டாய் மாதவா கூனே சிதய குண்டவில் நிறத்தில் தரித்தாய் கோவிந்தா.
வானோர் சோதி மணிவண்ணா மதுசூதா நீயருளாய் உன் தேனே மலரும் திருப்பாதம் சேருமாறு வினையேனே.
இளையேன் வினை தீர்மருந்தானாய் விண்ணோர் தலைவா கேசவா அனைசேராயன் குலமுதலே மாமாயனே மாதவா.
துணையமனாவரங்கள் ஏழுவைதாய் ஸ்ரீதரா எனையாய் எனையவையறினாய் என்னைவன் அடியேனே.
அடியேன் சிறிய நாணத்தன் அடிகளார்க்கும் அடியானை கடிசேர் தன்னந்துழாய் கண்ணி புனைந்தான் தன்னை கண்ணனை.
அடியாராக்கி அடியாரை தேர்தல் நீக்கும் திருமாலை அடியே காண்பானவத்துவம் இதழில் மிக்கோர் அயலுண்டே.
உண்டாய் உலகேழ் முன்னமே உமிழ்ந்து மாயையால் புக்கு உண்டாய் வெண்ண சிறு மனிதர் வலையாக்க நிலையெய்தி.
மந்தாம் சேர்ந்து கொண்டேரோ மனிதர்காவும் பேர் தேரும் மந்தா வண்ணம் மந்ததையா நெய்யோன் மருந்தோ மாயோனே.
மாயோ தீய வளவலை வருமாமன் பெய்ய தூய உளறியாய் விடப்பால் அமுதார் அமுது செய்திட்டமான்.
வானோர் தனித்தலைவன் மலராகும் ஈசன் எவ்வுயிர்க்கும் தாயோ தம்மான் நம்மான் அம்மா மூர்த்தியை சார்ந்து
சார்ந்த வல்வினைகளும் சரித்து மாயப்பத்தறுத்து தீர்ந்த தந்தால் மனம் வைக்க செலுத்தி வீடு செலுத்துவாய்.
ஆர்ந்த ஞான சுடராகி அகங்கீழ் மேல் அளவிருந்து ஏந்த உருவாயருவாய்.